வணக்கங்க. ஏன்னா நம்ம இந்த டில்லர் பொட்டி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த டில்லர் பொட்டி வச்சு தான் ஒரு 5-6 வீடியோ போட்டிருப்போம். என்னென்ன வீடியோ போட்டிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, மண் எடுத்திருப்போம், டில்லர் பொட்டி வச்சு தேங்காய் எடுத்திருப்போம், அப்புறம் தட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இது எல்லாமே வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, டிராக்டரி பொட்டியோடு வாங்கியாச்சுங்க. அதனால் இதை கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டே இருந்தார், டில்லர் பொட்டி வேணுங்க இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பொட்டியே தர்றேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தீங்கன்னா அதுக்கு அனுசரித்து தந்துடலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டிப்பிங் கிடையாதுங்க, நார்மல் மட்டும்தான். இந்த டில்லர் வச்சு தான் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க தட்டு போகிறேன், இதில் தான் எடுத்துகிட்டு வந்தேன், சோலோவாக எடுத்துகிட்டு வந்தாங்க. இது என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆள் ஈஸியாக எல்லா வேலையுமே செஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஆள் வேணுங்க. டிராக்டரியாக இருந்தால் மேலே ஒரு ஆள் நிற்கணும், கீழே ஒரு ஆள் நிற்கணும். இதாக இருந்ததுன்னா ஒரே ஆள் போதும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையுமே ஒரு ஆள் செஞ்சுக்கலாம். ஒரு ஆள் பணையத்துக்கு இது பயங்கரமானதுங்க. மாட்டுறதுக்கு மட்டும் 2 பேர் வேணுங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு, காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. நம்ம ரொட்டாவேட்டரை கழட்டிட்டு இதை உள்ளே மாட்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஆள் இருந்ததுன்னா ஈஸியாக மாட்டிக்கலாம். நாம் வந்து ஒரே ஆள் மாட்டிகிட்டு இருந்தோம், 2 மணி நேரம் தேவைப்பட்டுச்சு நம்மளுக்கு. அதனால் இது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டாச்சுங்க. நமக்கு இப்போ டிராக்டரி இருக்கிறங்காட்டி நம்ம எடுத்துகிட்டு போகிறக்கு இதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாடகை மட்டும் போனோம். நம்ம சின்ராசு வந்து தட்டு எடுத்துகிட்டு போனோம், மக்காச்சோள தட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நடதாச்சு. அதுக்கு டிராக்டரி கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க. சரின்னு போனோம், அதை எடுத்துகிட்டு வந்தோம். அது வீடியோ எடுக்க முடியலைங்க, அந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. நம்ம தட்டு எடுத்தது வந்து சோலோவாக எடுத்திருப்பேன், அது ஃபுல்லாமே போஸ்ட் பண்ணியிருப்பேன், அது போய் பாருங்கள். அது மித்தபடி வந்து இதில் வேறு எந்த ட்ராபேக்குமே இல்லைங்க. பிளாட்ஃபாரம் லைட்டாக இத்து கிடக்குது, அது இப்போ காமிக்கிறவாங்க. உள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணால் அது உங்களுக்கு அடங்கும் எல்லாமே சொல்லிடுறேன். இது வந்து நம்மளுக்கு ரைட் சைடு வியூங்க. சைடு பிளாட்ஃபாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது, அதுலலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஊக்கு போய்ட்டும் திருகாணியும் இருக்குது. இது பேக் டோருங்க. இது வந்து டபுள் டோர் போட்டிருக்காங்க. எப்போவுமே வண்டியில் வர்றது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் தான் வரும். இது டபுள் டோர் ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து டபுள் டோர்னால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். குப்பையை எடுத்துகிட்டு போய் இறக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஈஸியாக இருக்கும். இது சிங்கிள் ஆள் ஓட்டிகிட்டு போகிறக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு கீர் போட்டு லோ ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா எல்லா வேலையுமே பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உள்ள பிளாட்ஃபாரம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வந்து சும்மாவே நிறுத்தி வச்சுருந்தங்காட்டி அந்த கடைசி பூராமே இத்து போச்சு. இந்த பிளாட்ஃபாரம் பார்த்தீங்கன்னா கடைசியெல்லாம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும். அந்த கடைசி மட்டும் இத்துருந்துச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டாக வேலை செய்கிறதுக்கு டெய்லர் போட்டு ஏற்று இருந்ததுன்னா விட்டு விட்டாக வேலை செய்யலாங்க. இது தகரம் பார்த்தீங்கன்னா 10 kg தகரம் எடுத்திங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். இதில் வந்து கல் மண்ணெல்லாம் நம்ம ஜேசிபியில் போட போகிறதில்ல, ஆள் தான் வலிச்சு போட போகிறீங்க. அதுக்கு இதே போதுமானது. இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. இதில் வந்து சைடு தகரம் எதுவுமே ஆங்கில எல்லாமே நல்லாவே இருக்குதுங்க. பெயிண்ட் அடிச்சிங்கன்னா ஓகே. சென்டர் பிளாட்ஃபாரம் மாற்றி ஆகணும். இது பிரேக்கிங் வேலை எல்லாமே செஞ்சுருக்கோம் உள்ள. இது வந்து திருகிணி ஊக்குப்பெட்டு எல்லாமே இதில் இருக்குங்க. நம்ம இதை எடுத்து அப்படியே மாட்டி ஓட்டிக்கலாம். இது ஆல்ட்ரேஷனில் அது எக்ஸ்ட்ரா ஒரு கம்பி வச்சு வெல்டும் அடிச்சிருக்கோம். லோடு ஓவராக போச்சுன்னா விரிசல் விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பிரேக்கிங் பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் ரெண்டு பக்கமே பிரேக்கிங் வந்துடும். இது வந்து ராடு பிரேக்கிங் தான்.
இது கிடையாது, ஆயில் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி பிரேக் லாக் இருக்குது. நம்ம பிரேக் அமுத்திட்டு நம்ம அந்த 5 பல்லு சக்கரம் இருக்கும், நம்ம லாக் பண்ணிங்கன்னா அந்த 5லேயும் விழுந்துடும். இது ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா டில்லரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது பிரேக் கிடையாது. அதனால் நம்மளுக்கு இதில் தான் பிரேக்கு. நம்ம லோடோட வரையில் டில்லரில் பிரேக் போட்டிங்கனாலும் நிற்காது. அதனால் பொட்டியில் கம்பல்சரி பிரேக் வேணுங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா சென்டர் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. மித்த எதுவுமே இல்லை. சென்டர் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உள்ளோட அகலம் பார்த்தீங்கன்னா 4 அடி அகலங்க. நீளம் பார்த்தீங்கன்னா 7 அடி நீளம். உள்ள பிளாட்ஃபாரத்தோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது. நம்ம எதுக்கு ஆயில் ஊற்றி வச்சிருந்தோம், சும்மாவே நிறுத்தி இத்து போயிருன்னு சொல்லிட்டு அது வந்து முன்னாடி நம்ம எடுக்கையிலேயே கொஞ்சம் இத்து தான் இருந்துச்சுங்க. அந்த வீடியோவும் இருக்குது. நம்ம எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம், எல்லா யார்கிட்ட எடுத்தோம், எல்லா வீடியோவுமே நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதை வந்து நம்ம எடுத்து சேல் பண்ணுறதில்ல, நம்மளுக்கு வந்து சும்மா நின்றுருக்கு, அதனால சேல் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டியோட அகலம் பார்த்திங்கன்னா 4 அடி 7 நீளம். இது வந்து அடி பார்த்திங்கன்னா எப்படின்னா பிரேக்கு எல்லாமே கண்டிஷன் ஜம்முன்னு இருக்குது. நம்மளுக்கு இதுலலாம் பயப்பட தேவையே இல்லை. நம்ம ட்ராலி இழுத்தா பார்த்திங்கன்னா சூப்பராக சுற்றி வரும். இருங்க, அதையும் இப்போ காமிக்கிறேன். ட்ராலி ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாங்க. நம்ம தள்ளையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்கெல்லாம் கிடையாது. ஜம்முன்னு தள்ளிங்கனாவே போகும், ஈஸியாக தள்ளிக்கலாம். குழி குண்டு இல்லைன்னா ஜம்முன்னு சுற்றி வரும். நம்மளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. வட்டாசாக சுற்றலாம். ஃப்ரண்ட்டு ரிவேஸு பாருங்க, சிங்கிள் ஹேண்டு ஜம்முன்னு சுற்றி இழுத்துட்டு போயிட்டு இருக்கலாம். லாக் ஆகிற கண்டிஷன் எதுவுமே கிடையாது. ஜம்முன்னு உருண்டு வந்துருக்கோம். ஒத்த கையில் சுற்றிட்டு போயிட்டு இருக்கலாம். நம்ம வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 28 ரூபா சொல்கிறேங்க. இப்போ சாரி, நம்ம டெய்லர் பொட்டியோட ரேட்டு. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் அனுசரித்து கொடுத்துக்கலாங்க. இதுதான் நம்ம ஃபைனல் ரேட்டுன்னு சொல்ல, வாங்க வந்து பாருங்கள். பொட்டி பிடிச்சிருந்தா எடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் இன்னும் கம்மியாக தரேங்க. வந்து பார்த்து சொல்லுங்கள். நம்ம லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். நான் ஃபோன் நம்பரும் போட்டுறேன். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. நன்றி, பாய் பாய். மீண்டும் பார்க்கலாம்.